கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் பாக்கியவான், நீங்கள் பாக்கியவதிகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஐயா என் வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்து நிற்கிறேன், என்னை எல்லாரும் சபிக்கப்பட்டவர்கள், ஒண்ணுக்குமே உதவாதவர்கள் என்று சொல்லுகிறார்களே. அப்படிப்பட்ட சிந்தனையோடு கூட நீங்க கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் பாக்கியவான்கள், நீங்க பாக்கியவதிகள். உலகத்தில் இருக்கிற மக்கள் உங்களை பார்த்து சொல்லலாம், நீங்க உதவாதவர்கள், நீங்க சபிக்கப்பட்டவர்கள், நீங்கள் இனி முன்னேற முடியாது, எழுந்திருக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்க தான் பாக்கியவான், நீங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நீங்க ஆண்டவருக்காக காத்திருக்கிறீங்க. என் ஆண்டவர் என்னைக்கு எனக்கு இரங்குவார், என் ஆண்டவர் என்னைக்கு என்ன உயர்த்துவார், என் ஆண்டவர் என்ன ஆசீர்வதித்து என்னைக்கு மேன்மைப்படுத்துவார் அப்படின்னு நீங்க காத்திருக்கிறீங்க. அவருடைய கரத்தினால உங்களுக்கு ஆசீர்வாதத்தை எப்போ தருவார், எப்போ நான் பெற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு காத்திருக்கிறீங்க. அதனால தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்க பாக்கியவான், நீங்க பாக்கியவதி அப்படின்னு கர்த்தர் சொல்றார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரே உங்களை பார்த்து சொல்லிட்டார், நீங்க பாக்கியவான். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் சொல்லிட்டார், நீங்க பாக்கியவதி என்று. அதனால கலங்காதுங்க.
நம்ம ஆண்டவர் எப்படி இருக்கிறாராம்? அவர் நமக்கு இரங்கும்படி காத்திருக்கிறாராம். எப்போ என் பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கட்டும், எப்போ என் பிள்ளைங்களை உயர்த்தட்டும் அப்படின்னு அவர் காத்திருக்கிறார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். ஒரு நாளும் நம் ஆண்டவர் நமக்கு அநியாயம் செய்ய மாட்டார். அவர் நீதி செய்கிற தேவன். ஏற்ற காலம் என்று ஒன்று வருகிற பொழுது கர்த்தர் இறங்கி வந்து காத்திருக்கிற நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் கொடுத்து உயர்த்துவதற்காக அவர் எழுந்திருக்கிறார், எழுந்திருக்கிறார். கவலைப்படாதுங்க. ஏன் கண்ணீர் வடிக்கிறீங்க? ஏன் அழுறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, அழாதே மகளே, நான் உனக்கு இரங்குவதற்காக, நான் உன் மேல மன துருகுவதற்காக நான் காத்திருக்கிறேன். சீக்கிரத்துல நான் நீதி செய்வேன். நம்ம ஆண்டவர் நீதி செய்கிற தேவன். சோர்ந்து போகாதுங்க. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? எவ்வளோ நாள் காத்திருக்கட்டும், எவ்வளோ நாள் எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு நான் காத்திருக்கட்டும் அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன், உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். என் சமயம் வருகிற பொழுது, என்னுடைய நேரம் வருகிற பொழுது நான் நிச்சயம் செய்வேன். கலங்காதுங்க, பயப்படாதுங்க, காத்திருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனை கூட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மளை நினைச்சு இறங்கி ஆசீர்வதிக்கிற பொழுது ஐஸ்வர்யம் வரும். அதுல துக்கம் இருக்காது, துயரம் இருக்காது, கண்ணீர் இருக்காது. அதனால கர்த்தர்னு ஆசீர்வதிக்கட்டும், கர்த்தருடைய கரமே என் மேல இறங்கி எனக்கு ஆசீர்வாதத்தை தரட்டும் அப்படின்னு நீங்க காத்திருப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்க பாக்கியவான். கர்த்தருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான். யார் யாரெல்லாம் ஏசப்பாவுக்கு காத்திருக்கிறாங்களோ, ஏசப்பாவிடத்திலிருந்து ஆசீர்வாதம் வரணும் அப்படின்னு காத்திருக்கிறாங்களோ, அவங்க எல்லாரும் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பாருங்க, கானாவூர் கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது. இயேசுனுடைய தாய் வந்து சொல்றாங்க, திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது என்று. ஆண்டவர் சொல்றார், என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை, நான் செய்வேன். பாருங்க, எல்லாரும் காத்திருக்கிறாங்க. இயேசு எப்போ அற்புதம் செய்வார், இயேசு எப்போ திராட்சரசம் கொடுப்பார் அப்படின்னு காத்திருக்கிறாங்க. ஆண்டவர் பாருங்க, அற்புதம் செய்ய வேண்டும் என்று இறங்கினார். சாதாரண தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி அங்க எல்லாருக்கும் பந்தி பரிமாற பண்ணினார். எல்லாரும் வந்து வாழ்த்துறாங்க. எல்லாரும் வந்து முன்னாடி இருக்கிற ரசம் தான் ருசி உள்ளதா கொடுப்பாங்க. ஆனா நீரோ முந்தினதை பார்க்கிலும் இந்த பிந்தின ரசம் ருசி உள்ளதா இருக்கிறது என்று வாழ்த்திட்டு போறாங்க. எப்படி உண்டானது? கர்த்தருக்கு காத்திருந்ததினால உண்டானது. காத்திருந்ததினால கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கி வந்தது. அங்கே ஒரு அற்புதத்தை இயேசு செய்தார். எல்லாரும் வாழ்த்திட்டு போறாங்க. அதே போல கர்த்தருக்காக காத்திருங்க. எவ்வளோ நாள் காத்திருக்கட்டும், எவ்வளோ நாள் என் ஆண்டவர் என்னை நினைப்பார்னு காத்திருக்கட்டும் அப்படின்னு நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் நினைத்து விட்டேன். இதுவரைக்கும் நீங்க காத்திருந்தீங்க, நீங்க பாக்கியவான், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யட்டும் என்று ஆண்டவர் இறங்கி வந்துட்டார். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நீதி செய்வதற்காக ஆண்டவர் இறங்கி வந்திருக்கிறார். ஆகையினால கலங்காதுங்க, பயப்படாதுங்க, சோர்ந்து போகாதுங்க. கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார். நீங்க தான் பாக்கியவான். ஏசப்பாவை நம்பி வந்தவங்க ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே இல்லை. அதனால உங்களை ஏசப்பா ஒரு நாளும் கைவிட மாட்டார். கானா ஊர் கல்யாண வீட்டு மக்கள் ஏசப்பா கிட்ட வந்து சொன்னாங்க. காரியத்தை ஆண்டவர் ஜெயமாய் மாற்றி கொடுத்தார். அவரை நம்பின பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. அவருக்கு காத்திருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிப்பதுதான் அவருடைய விருப்பம். அதனால சோர்ந்து போகாதுங்க, கலங்காதுங்க. நிச்சயமாகவே ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உமக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் பாக்கியவான்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வதற்காக நீங்க எழுந்துட்டீங்க. ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்து. நீங்க அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.